வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. But it's getting tough these days. So என்னோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள். அதுக்கான UPI ID இப்போ ஸ்க்ரீனில் வரும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அப்ராடில் இருக்கவங்களுக்கு buy me a coffee லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள். Welcome to Haunted Times. ஒவ்வொரு நாளும் இந்தியா முழுக்க இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ஸில் ஆயிரக்கணக்கான கேசஸ் ஃபைல் செய்யப்படுது. அதில் மேக்சிமம் கேசஸை போலீஸ் ஈஸியாக கிராக் டவுன் பண்ணிடுவாங்க. அப்படி தீர்க்கப்படுற கேசஸோட செய்திகளை தான் நம்ம டெய்லியும் நியூஸ் பேப்பர்லையும் டிவிலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் வெளியே சொல்லப்படாமல் போலீஸ்னால ரகசியமாக இன்வெஸ்டிகேட் செய்யப்பட்ட கேசஸ் இங்கே நிறையவே இருக்கு. அந்த மாதிரியான கேசஸை பொதுவாக பிளாக் கேசஸ்னு குறிப்பிடுவாங்க. இந்த வகையான கேசஸில் நிறைய கேசஸ் இப்போ வரைக்குமே தீர்க்கப்படலை. இப்படி பதிவு செய்யப்பட்ட பிளாக் கேசஸோட டேட்ஸை எடுத்து பார்த்தா சில கேசஸ் எல்லாம் 1970கள் வரைக்கும் கூட போகுது. இப்போ வரைக்குமே அந்த கேசஸ்க்கெல்லாம் சரியான க்ளோஷர்ன்றது நடக்கலை. ஏன் அதை இன்வெஸ்டிகேட் பண்ண ஆஃபீஸர்ஸும் இறந்து கூட போயிட்டாங்க. சரி, இந்த மாதிரியான கேசஸையெல்லாம் ஏன் வெளியே சொல்லணும்னு உங்களுக்கு கண்டிப்பாக தோணலாம். இதில் சில கேசஸில் நடந்த சம்பவங்களை எல்லாம் நீங்கள் கற்பனை கூட பண்ணியிருக்க மாட்டீங்க. சில கேசஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. சில கேசஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வெளியே தெரிஞ்சால் அது ஒரு பப்ளிக் அன்ரெஸ்டையை ஏற்படுத்தும். இப்படி இந்த கேசஸ் மறைக்கப்பட்டதற்கான காரணங்கள் நிறையவே இருக்கு. அப்படி 2010 பதிவு செய்யப்பட்ட ஒரு கேஸ் தான் The Angels of Mercy. இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்ச சமயத்துல இது சம்பந்தமா ஒருத்தர் பிடிக்கப்பட்டாங்க தான். அவங்கள பிடிச்சதுக்கு அப்புறம் விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது, நடந்துட்டு இருந்த பிரச்சனையில வெளியே தெரிய வந்தது ஒரு டிப் ஆஃப் the iceberg தான். அதை வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த கேஸ்க்குள்ள போனவங்களுக்கு ஷாக் மேல ஷாக் தான் காத்து இருந்துச்சு. அந்த கேஸ் சம்பந்தமான இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது அதில் ஈடுபட்டிருந்த பல ஆஃபீஸர்ஸ் காரணமே சொல்லாம அதில் இருந்து வெளியே போனாங்க. அதையும் மீறி அந்த கேஸ் சில ஆஃபீஸர்ஸால விசாரிக்கப்பட்டாலும் கடைசியில் அது ஒரு டெட் எண்ட்ல போய் தான் நின்னுச்சு. இந்த ஒரு பிளாக் கேஸை பத்தி பார்க்கலாமா? 2010 police control room, Chennai. அன்னைக்கு நைட் ஷிஃப்ட்ல வந்து தன்னோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணா ஆனந்த். எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் யூனிட்ல ஆப்ரேட்டர் வேலை அவனோடது. சிம்பிளா சொல்லுன்னா 100க்கு வரக்கூடிய கால்ஸை அட்டன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ணணும். இதுதான் அவனோட வேலை. இப்போ GPS டெக்னாலஜியெல்லாம் பயன்படுத்துறதால யாரு எங்கிருந்து ஃபோன் பண்றான்னு ஈஸியாக ட்ராக் டவுன் பண்ண முடியும் தான். ஆனால் 2010 அப்படி கிடையாது. மேனுவலாக தான் எல்லா டீட்டெயில்ஸையும் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி அந்த வேலை ஈஸியான வேலையும் இல்லை. நைட் டைம்ல வேணும்னே தண்ணியை போட்டுட்டு பப்ளிக் பிசிஓல இருந்து கால் பண்ணி வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுறவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க.
சில பேரெல்லாம் டைம் பாஸ்க்கு கூட 100க்கு கால் பண்ணுவாங்க. இதனால ஒருத்தர் அந்த ஆப்ரேட்டர் வேலைக்கு வந்தா நைட் டைம்ல வரக்கூடிய கால்ஸ்ல உண்மையான அட்டென்ஷன் எதுக்கு கொடுக்கணும், எந்த கால்ஸையெல்லாம் இக்னோர் பண்ணணும்னு சேர்ந்த கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சிடும். இதுல என்ன கொடுமைன்னா, அப்போ இருந்த டைம்ல யாராவது தேவையில்லாம கால் பண்ணா அவங்கள கண்டுபிடிக்கிறது கூட கஷ்டம். என்னதான் அதுல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் அது ஒரு முக்கியமான வேலை தான். திடீர்னு நைட் டைம்ல யாருக்காவது ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா அவங்களோட ஞாபகத்துக்கு வர்ற முதல் நம்பர் 100 தான் இருக்கும். நிறைய முறை அந்த மாதிரி கால் பண்ணவங்களுக்கு ஆனந்த்னால ஹெல்ப் பண்ண முடிஞ்சது. இப்படி போயிட்டு இருந்தது அவனோட ஒர்க் லைஃப். அப்படி இருக்கும்போது தான் மார்ச் 25ஆம் தேதி அவனோட ஷிஃப்ட்ல வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணாரு ஆனந்த். அப்போ ராத்திரி ஒரு 10 மணி இருக்கும். ஆனந்தோட சிஸ்டம்ல ஒரு கால் ரிசீவ் ஆச்சு. வழக்கமா சொல்ல வேண்டிய சில லைன்ஸை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்காரு. அப்போ எதிர்முனையில இருந்து இவர்கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. பேசுனவரோட பேரு ரகுபதி. அவரோட வாய்ஸை கேட்கும்போது அவர் ஒரு ஏஜ்டு பர்சனா இருக்கலான்றது ஆனந்துக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது. மேபி அவரோட 50ஸ்ல இருக்கலாம். பட் அது இங்க பிரச்சனை கிடையாது. சென்னையில் இருக்க upper middle class and rich people வாழக்கூடிய ஒரு ஏரியாவில் இருந்து ரகுபதி கால் பண்ணியிருந்தாரு. அவர் சொன்ன விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, அவரோட எதிர்த்த வீட்டில், அதாவது டைரக்ட் ஆப்போசிட் வீடு கிடையாது, அவரோட வீட்டுக்கு எதிரில் ஒரு 2-3 வீடு தள்ளி ஒரு எல்டர்லி கப்பல் தனியாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு 2 பசங்க, 2 பேருமே அப்ராட்ல செட்டில் ஆயிட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தாலே பெருசு. ஸோ இவங்க 2 பேர் மட்டும் தனியாக அந்த வீட்டில் வாழ்ந்து வந்திருக்காங்க. ஆனால் என்னாச்சுன்னு தெரியல, கடந்த 2-3 நாளாக அவங்கள வெளியவே காணோம். நார்மலாக வாக்கிங் போறதுக்காக அவங்க வெளியே வருவாங்க. ஆனால் 2-3 நாளாக வாக்கிங் கூட அவங்க போக கிடையாது. சரி, ஏதோ உடம்பு சரியில்லாம இருப்பாங்கன்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு ராத்திரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க வீட்டு ஜன்னல்ல யாரோ ஒரு யங் பர்சன் தெரிஞ்ச மாதிரி இருந்தது. எனக்கு ஏதோ தப்பா படுது சார், அதனாலதான் 100க்கு கால் பண்ணேன்னு சொல்லியிருக்காரு ரகுபதி. இதை கேட்டதும் ஓகே சார், ஒரு 10 நிமிஷத்துல போலீஸ் அங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு அவரோட அட்ரஸ் டீட்டெயில்ஸை கிளியரா வாங்கிக்கிட்டாரு ஆனந்த். அந்த காலை கட் பண்ணதும் உடனடியா அந்த ஏரியாவுக்கு பக்கத்துல இருக்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு இந்த தகவல் தெரிவிக்கப்படுது. அவங்களும் ஒரு 10 நிமிஷத்துல போய் பார்க்கறதா அப்டேட் பண்ணாங்க. சொல்லப்போனா இதோட ஆனந்தோட வேலை முடிஞ்சது. பட் இருந்தாலும் அவருக்குள்ள இந்த கால் ஏதோ வித்தியாசமா பட்டிருக்கு. இதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு அரை மணி நேரம் கிட்ட கடந்து போயிருக்கு. அப்போ மறுபடியும் அவரோட சிஸ்டம்க்கு ஒரு கால் வந்திருக்கு. இந்த காலில் பேசுனதும் வேற யாரும் கிடையாது, ரகுபதி தான். என்ன சார் கால் பண்ணி அரை மணி நேரத்துக்கு மேலாச்சு, இன்னும் யாருமே வரலையேன்னு கேட்டிருக்காரு ஆனந்த் கிட்ட. தெரியல சார், நீங்க லைன்லயே இருங்க, நான் கேட்டுட்டு அப்டேட் பண்றேன்னு சொல்லிட்டு ரகுபதியை ஹோல்ல போட்டுட்டு முன்ன சொல்லப்பட்ட கம்ப்ளைண்ட்டுக்கு ஏதாவது அப்டேட் இருக்கான்னு செக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர் செக் பண்ணிட்டு இருக்கும்போதே போலீஸ் அந்த ஏரியாவுக்குள்ள என்டர் ஆயிட்டதா நியூஸ் கிடைச்சது. உடனே காலை ஆக்டிவேட் பண்ணி, சார் இன்னும் 2 நிமிஷத்துல போலீஸ் வந்துருவாங்க, பயப்படாதீங்கன்னு சொல்லியிருக்காரு ஆனந்த். அவர் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும்போதே போலீஸ் சைரன் சவுண்ட் அவருக்கு நல்லாவே கெட்டுச்சு. ஸோ போலீஸ் அங்கே ரீச் ஆயிட்டாங்கன்றது ஆனந்துக்கு புரிஞ்சிருச்சு. போலீஸை பார்த்ததும் ரகுபதி சார் வந்துட்டாங்க சார், தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு ரகுபதி அவர்களோட வீட்டுக்கு போய் பார்க்கலாமா? வாங்க போலாம்.
ஒரு 10:45 மணி இருக்கும். ரகுபதியோட வீடு இருந்த அந்த தெருவுக்குள்ள போலீஸ்கார் என்டர் ஆச்சு. அவங்கள ரிசீவ் பண்றதுக்காக ரகுபதி அவரோட வீட்டு முன்னாடியே நின்னுகிட்டு இருந்தாரு. அவரோட பையன் எவ்வளவோ சொன்னாரு தான், எதுக்கு நமக்கு தேவையில்லாத பிரச்சனை, நம்மளோட வேலையை மட்டும் நம்ம பார்க்கலாமேன்னு அவரோட சன் கோபம் கூட பட்டாரு. ஆனா ரகுபதியால அப்படி விட முடியல. ஏன்னா அந்த எல்டர்லி கப்புள் ரொம்ப வருஷமா அந்த ஏரியாவில் இருக்காங்க. சொல்லப்போனா அந்த ஏரியாவில் முதல் முதல்ல வீடு கட்டினவங்கள அவங்களும் ஒருத்தர். ரகுபதிக்கு அவங்க மேல தனி ரெஸ்பெக்ட் இருந்துச்சு. ஏன்னா ரகுபதி முதல்ல அவரோட வீட்டை கட்டும்போது அவருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாவும் இருந்தாரு அந்த பெரியவர். இதனாலேயே அவங்க வாக்கிங் போகும்போதெல்லாம் டெய்லியும் ஒரு 5 நிமிஷமாச்சும் ரகுபதி கிட்ட நின்று பேசிட்டு தான் போவாங்க. அதுவும் ஒரு வருஷம் 2 வருஷம்லாம் இல்ல, இது ஒரு 20 வருஷத்துக்கு மேல தொடர்ந்து நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்கள கண்டுக்காம விட முடியும்? அந்த ஒரு நன்றிக்காக தான் ரகுபதி ஃபோன் பண்ணியிருந்தாரு. போலீஸ்கார் அந்த வீதிக்குள்ள மெதுவா உள்ள போகவும் ரகுபதி இங்க வாங்கன்ற மாதிரி கை காட்டினாரு. அவரோட வீட்டுக்கு முன்னாடி நின்ன ஒரு போலீஸ்கார்ல இருந்து எஸ்ஐயும் கூடவே 2 கான்ஸ்டபிள்ஸும் இறங்குனாங்க. அவங்கள ரிசீவ் பண்ண ரகுபதி நடந்ததையெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா சொல்லியிருக்காரு. அதாவது அந்த எல்டர்லி பர்சனை எப்படி தெரியும், கடைசியா எப்போ அவங்கள பாத்தீங்க, புதுசா யாராவது இந்த ஏரியாவில் பகல் வேளையில வந்துட்டு போயிருக்காங்களா, அவங்களோட பசங்க எங்க இருக்காங்க, அவங்களோட நம்பர் இருக்கான்றது உட்பட எல்லா டீட்டெயில்ஸையுமே கேட்டிருக்காங்க. ரகுபதிக்கு பகல்ல நடக்கிற விஷயங்களை பத்தியெல்லாம் பெருசா தெரியாது. ஏன்னா அவர் ஒரு ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்காரு. ஸோ காலையில ஒரு 8 மணிக்கு கிளம்புனாருன்னா நைட்டு வரத்துக்கு எப்படியும் ஒரு 7-8 மணியாவது ஆயிடும். இவர் வீட்டுக்கு வர்ற சமயத்துல அந்த எல்டர்லி கப்பல் அந்த வீதியில வாக்கிங் போயிட்டு இருப்பாங்க. டெய்லியும் கரெக்டா அந்த டைம்ல அவங்கள பார்த்து பேசிட்டு போறது ரகுபதியோட ரொட்டீன்ல ஒன்னாவே இருந்துச்சு. இதை எல்லாத்தையுமே போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு ராத்திரி ஒரு 9:30 மணி அளவுல எங்க 2-3 நாளா அவங்கள காணுமேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டு பக்கம் போனதாவும், அப்போ ஹால்ல இருந்த லைட்ஸ் எரிஞ்சிட்டு இருந்ததாவும், உள்ள யாரோ நடமாடுற மாதிரி இருந்ததாவும், அதனாலதான் டவுட் ஆகி போலீஸ்க்கு கால் பண்ணதாவும் சொல்லியிருக்காரு ரகுபதி. இது எல்லாத்தையுமே அங்க வந்த போலீஸ் டீட்டெயிலா கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த எல்டர்லி கப்பல் இருந்த வீடு எதுன்னு காட்ட சொன்னாங்க ரகுபதியை. அவரும் கொஞ்ச தூரம் அவங்கள கூட்டிக்கிட்டு போய் அந்த வீடு தான் சார்னு காட்டியிருக்காரு. இப்போ ஹால்ல எந்த லைட்டும் எரியல. வந்தவங்க 3 பேரும் கேட்டை ஓபன் பண்ணிட்டு உள்ள போறாங்க. அந்த வீட்டோட மெயின் டோர் கிட்ட போகும்போது ஹெவியா ஏதோ ஸ்மெல் வர ஆரம்பிச்சது. இதை 3 பேரும் கவனிச்சாலும் ஒரு கான்ஸ்டபிள், சார் ஏதோ ஆசிட் ஸ்மெல் மாதிரி வருது சார்னு சொல்லியிருக்காரு. நைட் டைம்ல எதுக்கு இதை யூஸ் பண்றாங்கன்னு அங்க போனவங்களுக்கு சந்தேகம் வந்தாலும் சரி உள்ள போய் என்னன்னு பாத்துருவோன்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட காலிங் பெல்லை அழுத்தி இருக்காங்க. ஆனா அந்த காலிங் பெல் ஒர்க் ஆகல. உடனே அந்த மெயின் டோரை நாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நோ ரெஸ்பான்ஸ். ஒரு 2-3 தடவை தட்டி இருக்காங்க. அந்த எல்டர்லி கப்பலோட பேரை சொல்லி கூட கூப்பிட்டு பார்த்திருக்காங்க. ஆனா அதுக்கும் எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒருவேளை உள்ள அவங்களுக்கு ஏதாவது நடந்துருச்சா, இல்லை யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு வெளியே காத்துக்கிட்டு இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் அவங்களுக்குள்ள ஒரு டென்ஷன் பில்டப் ஆக ஆரம்பிச்சது. ஏன்னா தனியா இருக்க 2 எல்டர்லி கப்பிள்ஸ் வர பசங்களும் வந்து பாக்குறது கிடையாது.
ரகுபதி சொல்றதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா வெல் செட்டில்டான ஒரு ஃபேமிலியா தான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது உள்ள ஏதாவது அசம்பாவிதமா நடந்திருக்குமோன்னு சொல்லிட்டு அங்க போன போலீஸ்க்குமே ஒருவித டென்ஷன் கிரியேட் ஆக ஆரம்பிச்சது. சரி, கதவை ஓபன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த மெயின் டோரோட ஹேண்டிலை பிடிச்சி திருப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அது உள்பக்கமா லாக் ஆகி இருந்தது. இப்போ அந்த எஸ்ஐ திரும்பி மெயின் கேட் பக்கம் பார்த்திருக்காரு. அங்க ரகுபதி என்னாச்சோ தெரியலையேன்ற ஒரு கவலை தோய்ந்த முகத்தோட நின்னுகிட்டு இருந்தாரு. ரகுபதி கூடயே அவரோட சன்னும் இப்போ நின்னுகிட்டு இருந்தாரு. ஒரு நிமிஷம் உள்ள வாங்க சார்னு கூப்பிட்டுருக்காரு அங்க போன எஸ்ஐ. ரகுபதியும் பதட்டமா உள்ள போனாரு. அவர் கூடவே அவரோட சன்னும் போனாரு. சார், மெயின் டோர் ஓபன் பண்ண முடியல, கூப்பிட்டாலும் யாருமே ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, இதுக்கு பின்னாடி ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டிருக்காரு அந்த எஸ்ஐ. இருக்கு சார், இந்த வீட்டுக்கு பேக் டோர் ஒன்று இருக்கு, அது டைரக்டா கிச்சனுக்குள்ள போய் என்டர் ஆகும், அந்த வழியை காட்டட்டுமான்னு கேட்டிருக்காரு ரகுபதி. வாங்க சார் போலான்னு சொல்லிட்டு ரகுபதியை முன்னாடி விட்டு வந்த 3 போலீஸ் ஆபீசர்ஸும் அவரை பின்தொடர ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நிமிஷத்துல அந்த வீட்டோட பின்பக்கத்துல எல்லாரும் இருந்தாங்க. முன்னாடி போன ரகுபதி அந்த பின்பக்க டோரை காட்டினாரு. ஒரு கான்ஸ்டபிள் அந்த டோர் கிட்ட போய் அது ஓப்பன்ல இருக்கான்னு அந்த டோர் ஹேண்டில திருப்பி பார்த்திருக்காரு. ஃபார்ச்சுனேட்லி அந்த டோர் ஓப்பன் ஆச்சு. உடனே எஸ்ஐ கிட்ட திரும்பி, சார் இந்த டோர் ஓப்பன்ல தான் இருக்குன்னு சொல்லவும் வேக வேகமா அவரும் முன்னாடி போனாரு. உள்ள போறதுக்கு முன்னாடி ரகுபதியை பார்த்து, நீங்க போய் முன்னாடி வெயிட் பண்ணுங்க சார், நீங்க உள்ள வர வேணாம்னு சொல்லிட்டு 3 பேர் மட்டும் உள்ள போயிருக்காங்க. கிச்சனுக்குள்ள என்டர் ஆனா கிச்சன் கும் இருட்டுல இருந்துச்சு. ஆனா உள்ள இருந்து யாரோ ஒரு பாட்டை ஹம் பண்ற சவுண்ட் மட்டும் அவங்களுக்கு நல்லா கேட்டுச்சு. உடனே 3 பேரும் அலர்ட் ஆகி மெதுவா அந்த வீட்டுக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள போக போக அந்த ஹம் பண்ற சவுண்ட் ரொம்ப நல்லாவே இப்போ கேட்க ஆரம்பிச்சது. கவனிச்சு கேட்டதுல அது ஒரு பெண்ணோட குரல்ன்றதும் அவங்களுக்கு புரிய வந்துச்சு. அப்போ அங்க போன எஸ்ஐ வீட்டுல யாராவது இருக்கீங்களான்னு சத்தம் போட்டிருக்காரு. ஆனா இப்பயும் ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல. அப்போ அந்த வீட்டுக்குள்ள இருந்த ஒரு ரூம்ல இருந்து வெளிச்சம் வர்றதை கவனிச்சாங்க போலீஸ். சரி, அங்க யாரோ இருக்காங்க போலன்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்க்கும்போது ஒரு லேடி தரைய மாப் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஹெட்செட் இருந்தது. அவங்க பாட்டு கேட்டுட்டு இருந்திருப்பாங்க போல. போலீஸ் கான்ஸ்டபிள் மெதுவா போய் அவர்கிட்ட இருந்த லட்டியை வச்சு அந்த லேடியை டச் பண்ணியிருக்காரு. டக்குன்னு திரும்பி பார்த்தவங்க ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாங்க போல. அது அவங்களோட முகத்துல ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுது. இருந்தாலும் கொஞ்ச நேரத்திலேயே நார்மலானாங்க அந்த லேடி. நார்மலானதுக்கு அப்புறமா வாங்க சார் என்ன விஷயம்னு கேட்டதுக்கு இங்க இருந்த 2 வயசானவங்க எங்கன்னு கேட்டிருக்காரு அந்த எஸ்ஐ. அதுக்கு அவங்க என்னோட தாத்தா பாட்டி தான், உள்ளதான் தூங்கிட்டு இருக்காங்க, ஏன் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டிருக்காங்க அந்த லேடி. இது உங்க தாத்தா பாட்டியா, நீங்க யாரு, நீங்க எப்போ உள்ள வந்தீங்கன்னு கேட்டிருக்காரு அந்த போலீஸ் ஆபீசர். அதுக்கு நான் அவங்களோட பேத்தி தான் சார், திருச்சியிலிருந்து வரேன், அவங்க தான் என்ன கால் பண்ணி பாத்துக்கிறதுக்காக வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நம்புற மாதிரியான ஒரு ஸ்டோரியை சொன்னாங்க அந்த லேடி. இதை கேட்டதும் எஸ்ஐக்கு ஒண்ணுமே புரியல. ஒருவேளை இந்த லேடி சொல்றது உண்மையா, இல்ல வெளியே இருக்க ரகுபதி ஏதோ சந்தேகமா இருக்குன்னு சொன்னாரே அவரு சொல்றது உண்மையான்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அங்க போன எல்லாருமே குழம்ப ஆரம்பிக்கிறாங்க. உடனே எஸ்ஐ என்ன பண்ணியிருக்காருன்னா பக்கத்துல இருந்த ஒரு கான்ஸ்டபிளை கூப்பிட்டு நீங்க போய் மெயின் டோர் ஓபன் பண்ணி அவரை உள்ள கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. அவரும் போய் 5 நிமிஷத்துல ரகுபதியோட வந்து நின்னாரு. சார், இவங்க அவங்களோட பேத்தின்னு சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி நீங்க இவங்களை பார்த்திருக்கீங்களான்னு கேட்டிருக்காரு அந்த எஸ்ஐ. இல்ல சார், அவங்க வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வந்து ரொம்ப வருஷமாச்சு, இவங்களை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லைன்னு சொல்லியிருக்காரு ரகுபதி. இதை கேட்டு போலீஸ்க்கு நம்புறதா வேணாமான்னு தெரியல. இந்த சமயத்துல அந்த லேடி கொஞ்சம் பதட்டமாவது நல்லாவே தெரிஞ்சுது. சரி, நீங்க அவங்களோட பேத்தின்னு எதை வச்சு நம்புறதுன்னு கேட்டதுக்கு சார், இதுல ஏன் சார் நான் பொய் சொல்ல போறேன், நான் ஒரு நர்ஸா இருக்கேன், அதனாலதான் அவங்கள பார்த்துக்க என்ன கூப்பிட்டுருக்காங்கன்னு சொன்னாங்க அந்த லேடி. அவங்க பேசுறதும் ஓரளவுக்கு கன்வின்சிங்காக தான் இருந்துச்சு. என்ன பண்றதுன்னு எஸ்ஐ புரியாம இருக்கும்போது தான் அந்த கான்ஸ்டபிள் ஒரு ஐடியாவை சொன்னாரு. நமக்கு எதுக்கு சார் பிரச்சனை, அந்த வயசானவங்க ரெண்டு பேரும் பார்த்து பேசிட்டு போனா எல்லா குழப்பமும் சால்வ் ஆயிடும்ல, அவங்க எங்க இருக்காங்கன்னு பார்த்து அவங்க கிட்ட பேசலாம் வாங்கன்னு சொல்லியிருக்காரு அந்த கான்ஸ்டபிள். இதை கேட்டதும் அந்த லேடி பதட்டம் அடைய ஆரம்பிச்சாங்க. அவங்கள எதுக்கு சார் பார்க்கணும், இப்பதான் அவங்கள டேப்லெட் கொடுத்து தூங்க வச்சிருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் படபடப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்கும் கூட அந்த லேடி சொல்றது உண்மையா இருக்குமோன்னு போலீஸ்க்கு ஒரு பக்கம் தோணுச்சுதான். பட் எப்போ அவங்க படபடப்பா பேச ஆரம்பிச்சாங்களோ அப்பவே அவங்களுக்கு டவுட் வந்துருச்சு. இதை கவனிச்சதும், இல்ல மேடம், நான் அவங்கள பார்த்து பேசிட்டே போறேன், அவங்க எங்க இருக்காங்கன்னு கேட்டிருக்காரு அந்த எஸ்ஐ. அதுக்கு இந்த முறை, இல்ல சார் அவங்களையெல்லாம் பார்க்க முடியாது, பார்க்கவும் கூடாது, நீங்க வேணா மார்னிங் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த லேடி மறுபடியும் ரொம்ப பரபரப்பா பேச ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்ததும் அங்க போன போலீஸ்க்கு இங்க ஏதோ தப்பா நடக்குதுன்னு டவுட் கன்ஃபார்மே ஆயிருச்சு. இல்ல நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த எஸ்ஐ ரகுபதியை பார்த்து அவங்களோட ரூம் எது சார்னு கேட்டிருக்காரு. அதுவும் அந்த கடைசி ரூம் தான் சார்னு ஒரு ரூமை காட்டினதும் அந்த ரூமை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. உடனே அந்த லேடி வேகமா அவங்களுக்கு முன்னாடி ஓடி போய், இல்ல நீங்க உள்ள போகக்கூடாது, அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் போலீஸை தடுக்க பார்த்தாங்க. அவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருந்த சந்தேகம் கொஞ்சம் கொஞ்சமா உறுதியாக ஆரம்பிச்சது. இந்த லேடி அவங்களோட சொந்தக்காரங்களே இல்லைன்றது ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்கு நல்லாவே புரிய வந்துருச்சு. ஒழுங்கா தள்ளி நில்லுங்க மேடம்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு அந்த டோரை ஓபன் பண்ணிட்டு உள்ள போனாரு எஸ்ஐ. அங்க போனா அவருக்கு ஒரு ஷாக்கான காட்சி தான் காத்திருந்துச்சு. ஏன்னா அந்த ரூம்க்கு நடுவுல போடப்பட்டிருந்த மாஸ்டர் பெட்ல எந்த விதமான அசைவும் இல்லாம படுக்க வைக்கப்பட்டிருந்தாங்க அந்த எல்டர்லி பர்சன் ரெண்டு பேரும். இதை பார்த்த எல்லாருக்குமே ஷாக் ஆயிருச்சு. பின்னாடி இருந்த ரகுபதி நரசிம்மன் சார்னு சத்தம் போட்டு கத்தவும் ஆரம்பிச்சிட்டாரு. இந்த டைம்ல அங்கிருந்து வெளியே போன பார்த்த அந்த லேடிய ஒரு கான்ஸ்டபிள் கையை பிடிச்சி நிறுத்தி வச்சாரு. பக்கத்துல இருந்த எஸ்ஐ முதல்ல அவங்க ரெண்டு பேரும் உயிரோடு இருக்காங்களான்னு தான் செக் பண்ணியிருக்காரு. ஃபார்ச்சுனேட்லி உயிர் இருந்துச்சு. ஆனா ரொம்ப மைல்டா தான் அவங்களோட மூச்சு காத்தும் வந்து போயிட்டு இருந்தது. ஏதோ ஒரு பவர்ஃபுல்லான மருந்துனால அவங்க மயக்கமாக்கப்பட்டிருக்காங்கன்றது அவருக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது. உடனடியா பேக்கப்புக்கு கால் பண்ணிட்டு அந்த லேடியை அரெஸ்ட் பண்ணி ஹாலில் உட்கார வச்சாங்க. அடுத்த 10வது நிமிஷம் ஒரு ஆம்புலன்ஸ், இன்னும் பல போலீஸ்னு ஒரு பெரிய டீமே அங்க வந்து இறங்குனாங்க. வேக வேகமா உள்ள போன மெடிக்கல் டீம் அவங்கள செக் பண்ணிட்டு உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அந்த ரெண்டு ஆம்புலன்ஸ்லயும் எல்டர்லி பர்சன்ஸ் ரெண்டு பேரையும் ஏத்தி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த தகவல் உடனடியா வெளிநாட்டுல இருந்த அவங்க ரெண்டு பசங்களுக்கும் தெரிவிக்கப்படுது. ரகுபதி கிட்ட கரெக்டான டைம்ல கால் பண்ணீங்க சார், நீங்க இன்னும் ஒரு நாள் வெயிட் பண்ணியிருந்தா கூட அவங்க இறந்து போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு எஸ்ஐ அவரை thank பண்ணாரு. அதுக்கப்புறமா அந்த லேடியை இன்வெஸ்டிகேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கே இருந்து தான் அவங்க எதிர்பாராத பல ஷாக்கிங்கான தகவல்கள் அந்த லேடி மூலமா ஒன்னு பின்னாடி ஒன்னா வெளியே தெரிய வந்துச்சு. அப்படி அந்த லேடி மூலமா போலீஸ்க்கு என்ன தகவல்கள் எல்லாம் தெரிய வந்துச்சு, ஏஞ்சல்ஸ் ஆஃப் மெர்சின்ற பேருக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன, அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம Haunted times சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.